என்னுடைய அமைச்சரவையிலே ஊழலை முழுக்க ஒழிக்க முடியாது என்றாலும் கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை நான் எடுப்பேன். இன்றைக்கு மிக முக்கியமாக ஆறு துறைகளிலே ஊழல் மிகுந்துள்ளது. பொதுப்பணித்துறையிலேயே வெளிப்படையான தன்மை இருந்தால் மட்டுமே ஊழலை கட்டுப்படுத்த முடியும் என்ற கொள் கொள்கை கொண்டவன் நான். எனவே என்னுடைய முதலமைச்சராக முதல் அமைச்சரவையிலே முதலமைச்சராக திரு சந்துரு அவர்களை, நீதியரசர் சந்துரு அவர்களை இப்போ நியமித்துள்ளேன். இரண்டாவதாக பொது விநியோகம், உணவுத்துறை இவை மிகவும் ஊழலாகவும் உள்ளது. இந்த பொறுப்பை திருச்சி சிவா எம்பி அவர்களிடம் ஒப்படைக்கின்றேன். அடுத்ததாக கூட்டுறவுத்துறை, இதை திரு முன்னாள் ஓய்வு பெற்ற எலெக்ஷன் கமிஷனர் திரு கோபால்சாமி அவர்களிடம் நியமித்திருக்கிறேன் அவர்களை. அடுத்ததாக ஊழல் மிக மிகுந்த துறை போக்குவரத்து துறை. போக்குவரத்து துறை சீரமைத்தால் தானாகவே மாசு கட்டுப்பாடும் சுற்றுச்சூழலும் மேம்படும் என்பது என்னுடைய கருத்து. எனவே போக்குவரத்து, நெடுஞ்சாலைத்துறை, சிறு துறைமுகங்கள் மற்றும் மாசு கட்டுப்பாடு ஆகியவற்றை திரு ஜி ராமகிருஷ்ணன் அவர்களை அமைச்சராக நியமித்துள்ளேன். அடுத்ததாக இன்றைக்கு இலவச திட்டங்கள் அனைத்திலுமே ஊழல். சமூக நல திட்டங்கள் அனைத்து இலவச திட்டங்கள் உட்படவும் மகளிர் மேம்பாட்டுக்காகவும் நடிகை ரோஹிணி அவர்களை நியமித்துள்ளேன். இவர் தன்னார்வ தொண்டர், பல்வேறு சமூக நல அமைப்புகளில் முன்னின்று செய்து கொண்டிருக்கின்றார். அடுத்ததாக மின்சாரம், திருமதி மல்லிகா சீனிவாசன் அவர்களை இதனுடைய துறையினுடைய மந்திரியாக நியமிக்கிறேன். கடந்த பதினோரு பதினைந்து ஆண்டுகளாக விருதுகளை பெற்று வரும் சிறந்த தொழில் பெண் தொழிலதிபர் இவர். இவரை வந்து நியமித்திருக்கின்றேன். Tamil Nadu டினுடைய தொழில் அமைச்சராக நியமித்திருக்கின்றேன். மின்சாரத்துறையும் இவரை கவனித்துக் கொள்வார். அடுத்ததாக மது ஒழிப்பு என்பது நேரடியாக செய்ய முடியாது. முதலமைச்சர் என்ற முறையிலே நிதியும் உருவாக்க, நிதி ஆதாரத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு இதனை சார்ந்திருக்கிறது. ஆகவே வருவாய் ஏற்படுத்திவிட்டு மதுவை சிறிது சிறிதாக ஒழிக்க முடிவு செய்திருக்கின்றேன். Tamil Nadu டிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல் வருமானம் வெளிநாடுகளுக்கு கல்வி கட்டணமாக போய் கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்காக பள்ளி கல்வியையும் உயர்கல்வியும் ஒன்றாக சேர்த்துக்கின்றேன். ஒரு ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபதிலே கிராமப்புறங்களிலே ஆரம்ப கல்விகளே இருக்காது என்று சொல்லியிருக்கிறது. அதாவது ஒன்பதாவது, ஆறாவது, எட்டாவது, பத்தாவது படிக்கும் பொழுது லட்சக்கணக்காக வருமானம் செலுத்தக்கூடிய ஒரு நபர் உயர்கல்விக்கு வரும்பொழுது அரசாங்கம் இலவசமாக செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இதனால் உயர்கல்வியினுடைய கட்டணத்தை ஏற்றி உயர்கல்விக்கு வருவாய் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்திய பல்கலைக்கழகத்தின் கூட்டமைப்பு தலைவர் திரு ஜி விஸ்வநாதன் அவர்களை இந்த துறையினுடைய அமைச்சராக நியமித்திருக்கின்றேன். பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய இரிகேஷன் பாசனத்துறை மற்றும் நீர் ஆதார வள மேம்பாட்டுத்துறையை தனியாக பிரித்து நீர் ஆதாரத்துறை மற்றும் நீர் மேலாண்மை துறை என்று உருவாக்கி ஏரி, குளம், கால்வாய்கள், மழைநீர் சேகரிப்பு ஆகிய திட்டங்களுக்கு பொறுப்பாக திரு நல்லக்கண்ணு அவர்களை அமைச்சராக நியமித்துள்ளேன். உள்ளாட்சி அமைப்புகளிலே பெரும்பான்மையான நிர்வாகத்தை மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மேற்கொள்வார்கள். இதற்கு உறுதுணையாக குடிநீர் நிர்வாகம், பஞ்சாயத்து, ஊராட்சி அமைப்புகளை அனுபவம் பெற்ற திரு Stalin அவர்கள் அமைச்சராக நியமித்திருக்கிறேன். விவசாயத்தை மேம்படுத்துவதற்காக கோவையைச் சேர்ந்த திரு நல்லாசாமி அவர்களை விவசாய மந்திரியாக நியமித்துள்ளேன். அடுத்ததாக கால்நடை, பால்வளம், மீன் மீன்வளம் இவை மூன்றையும் இணைத்து திரு பி ஆர் பாண்டியன், இவர் Tamil Nadu விவசாய சங்க கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கிறார். விவசாயிகளை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய குறைகள் என்ன என்பது இவருக்கு தெரியும். ஆகவே அதனுடைய அடிப்படையிலே திரு பி ஆர் பாண்டியன் அவர்களை இந்த துறைக்கு அமைச்சராக நியமித்திருக்கிறேன். இ கவர்னன்ஸ் என்ற சேவை மூலமாக ஊழலை ஒழிக்க முடியும் என்பதிலே நான் மிகவும் நம்பிக்கை உள்ளவன். இ கவர்னன்ஸ் மூலமாக மக்கள் தானாகவே தனக்கு தேவையான சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளலாம். வருமான வரி சான்றிதழாகட்டும், பிறப்பு சான்றிதழாகட்டும் போன்ற முக்கியமான சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக செய்தி தொடர்பு, இ கவர்னன்ஸ், இன்கம் டேக்ஸ், இது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆகிய துறைகளுக்கு என் ராம் அவர்களை அமைச்சராக நியமித்துள்ளேன். நிதித்துறைக்காக ஒரு பெண் அவர்கள் பெண்ணை ச ஒரு அனுபவம், அரசியல் அனுபவம் வாய்ந்து துறைகளிலே ஊழல் நடப்பதை தெரிந்து கொண்டு அவற்றை தடுக்கக்கூடிய தைரியம் உள்ள ஒரு பெண் நபர் எனக்கு மந்திரியாக நியமிக்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் இருந்தது. அதனுடைய அடிப்படையிலே திருமதி பாலபாரதி அவர்களை நிதி அமைச்சராக நியமித்துள்ளேன்.
சகோதரர் இளங்கோவன் அவர்கள் ரொம்ப, அதாவது ரொம்ப கனவு அப்படின்னு சொல்ல முடியாது, யதார்த்தத்துக்கு கொஞ்சம் பக்கத்துல வந்திருக்காருன்னு சொல்லலாம். நல்லா இருந்தது உங்களோட திட்டங்கள் கூட. ரொம்ப குறிப்பா இ கவர்னன்ஸ் மூலமா ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்றது சாத்தியமும் கூட. நிச்சயமாக இ கவர்னன்ஸை கொண்டு வர கொண்டு வர வெளிப்படைத்தன்மை அரசாங்கத்திற்கு அதிகரிக்கும், அது மக்களுக்கு நம்பிக்கையை உருவாக்கும்.
அடிப்படையில் ஒவ்வொரு துறையிலும் ரொம்ப அடிப்படையிலேருந்து என்ன மாற்றங்கள் வேணுங்கிறத பற்றி நீங்கள் ரொம்ப ஆழமாக யோசிச்சிருக்கீங்க. துறை வாரியாகவே நல்லா யோசிச்சிருக்கீங்க, அது ரொம்ப தெளிவாக தெரியுது, அது நல்லா யோசிச்சிருக்கீங்க. ஆனால் அதுதான் உங்களுடைய பலம்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு நீங்கள் நபர்கள் போடும்போது என்ன ஆகுதுன்னா, சில நேரம் நபர்கள் வந்து பொருத்தமாக இருக்காங்க, பல நேரம் வந்து யதார்த்தத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்காங்க.
அவரை பொறுத்தளவு சில பார்வைகள் சரிதான். அதாவது இந்த ஊழல்லையே மிக கூடுதலாக இருப்பது பொதுப்பணித்துறைன்னு அவர் சொன்னார் பாருங்க, அது உண்மைதான். பொதுப்பணித்துறை, வருவாய் சார்ந்த துறைகள், இந்த இடங்களில் தான் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், இதில் தான் மிக அதிகமாக இருக்கிறது என்பது. அதே மாதிரி அவர் அமைச்சரவையிலும் கூட வெவ்வேறு கட்சிகளை சார்ந்தவர்களும் அந்த கட்சிகளில் இருக்கிற அவருக்கு நம்பிக்கையானவர்களாக அவர் அதில் நியமித்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். முழுமையாக அந்த ஒன்றில் மட்டுமே கவனம் இருந்தால் போதுமானதா என்கிற ஒரு கேள்வி மட்டும் எனக்கு இருக்கிறது. வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் குறைவாகவும் இந்த ஊழல் ஒழிப்பு என்பதில் தான் கூடுதல் கவனம் இருக்கிறது.
வளர்ச்சி நீ
ஆனாலும் அவருடைய பார்வையில் சில செய்திகள் சரியாகவே இருக்கின்றன. வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, நன்றிங்கய்யா, நன்றிங்க.
முதலாவதாக உள்ளாட்சி மற்றும் வீட்டு வசதி மற்றும் ஊரக வீட்டு வசதி துறைக்கான அமைச்சராக திரு பொன்ராஜ் அவர்களை நியமிக்கின்றோம். இவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் தாக்கத்தையும் இத்துறையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடியவர் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அடுத்தது சமூக நலன் மற்றும் சத்துணவுத்துறை. இத்துறைக்கு சற்று சிறிது காலத்திற்கு முன்பாக எஸ்ஐ தேர்வில் வெற்றி பெற்ற திருநங்கையான பிரித்திகா யாசினி அவர்களை தேர்ந்தெடுப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம் உங்களின் சார்பாகவும். இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகம். இவ்வமைச்சகத்திற்கு ஜி ரூபாதேவி என்கின்ற சர்வதேச ஃபுட்பாலில் நம் அணி இடம்பெறுமா இடம்பெறாதா என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம சர்வதேச ஒரு விளையாட்டு ஆன ஃபுட்பாலில் ரெஃப்ரியாக இருக்கக்கூடிய இவங்களை நான் நியமிச்சிருக்கோம். அடுத்தபடியாக கூட்டுறவு மற்றும் கைத்தறி, காதி மற்றும் கிராம தொழில். இதற்கு எனது எதிர்க்கட்சியாக சக போட்டியாளராக இருந்த திரு இளங்கோவன் அவர்களை நியமிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் நிச்சயம் இத்துறையில் பல மாற்றங்களை கொண்டு வருவார். எதிர்க்கட்சிக்கு வாய்ப்பளித்ததில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்த துறையாக உணவு மற்றும் சத்துணவுத்துறை. இத்துறைக்கு நாம் அனைவரும் அறிந்த, தமிழகமே அறிந்த ஒரு மருத்துவத்துறையில் பெரும் புரட்சி செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய திருமதி டாக்டர் மன்னிக்கவும் டாக்டர் சாந்தா அவர்களை நியமிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்தபடியாக பள்ளிக்கல்வி, உயர்கல்வி மற்றும் தமிழ்துறை. இத்துறைக்கு அமைச்சராக நாம் அனைவரும் அறிந்த நமக்கு பரிச்சயமான திரு தமிழருவி மணியன் அவர்களை நியமிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்த துறையாக மதுவிலக்கு மற்றும் சுற்றுலா மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை. இதற்கு இறையன்பு ஐஏஎஸ் அவர்களை நியமிக்கின்றோம். அடுத்தது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலம் மற்றும் மின்சாரத்துறை. இத்துறைகள் அனைத்தும் மூன்று துறை சாரி மின்சாரத்துறை இணைத்ததற்கான காரணம் பல உண்டு. ஏனென்றால் மின்சாரம் என்பது இன்றளவில் எப்படி தேவையோ அதே போல் ஆதிதிராவிடர் நலனும் மிக தேவையான ஒன்று. அக்காரணத்தினால் இணைத்து இத்துறைக்கு சகாயம் ஐஏஎஸ் அவர்களை அமைச்சராக ஆக்குகின்றோம். அடுத்தது நிதி மற்றும் வருவாய்த்துறை, மிக முக்கியமான தமிழகத்திற்கான ஒரு துறை. இத்துறைக்கு சுப்பிரமணிய சுவாமி ஐயா அவர்களை நியமிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்தபடியாக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலம், ஐயா திரு கி வீரமணி ஐயா அவர்களை நியமிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனெனில் ஒரு இடஒதுக்கீடு எந்த அளவிற்கு தேவைப்படும் என்பதை இவர் நிச்சயம் அறிந்தவர். ஆகையால் இவரை துறையில் நியமித்ததில் பெருமைப்படுகின்றோம். முதலமைச்சராகிய நான் இவர்கள் அனைவரையும் மேற்பார்வை செய்வது மட்டுமல்லாமல் இவை அனைத்து அனைவரின் சிறந்த செயலாக்க பணிகளுக்கான என்னுடைய திட்டங்களையும் கொடுத்து மென்மேலும் தமிழகத்தை வளர்ச்சி கொண்ட புதியதோர் தமிழகம் உருவாக்குவேன் என்பதில் உறுதி பூண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அதாவது சுப்பிரமணிய சாமியும் வீரமணியாவும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிற ஒரு அமைச்சரவை எனக்கு கற்பனையிலேயே ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது.
நம்ம மூணு பேரை விட்டுட்டாரே.
ஐயா ஐயா உங்கள் மூவரையும் காத்திருப்பு அமைச்சர் பட்டியலில் வைத்திருக்கிறது. நிச்சயம் உங்களுக்கு அமைச்சரவை வழங்கப்படும் என்பது.
இல்லை, இது ஞானி கேட்காமையே இருந்திருக்கலாம். கடைசியாக காத்திருப்போர் பட்டியலில் வச்சுட்டாரு எங்களை.
இல்லை, உங்களுடைய அமைச்சரவையில் வந்த ஒரு நண்பர் சுபவீ சொன்னதை போல சுப்பிரமணியன் சாமியும் வீரமணியும் ஒன்றாக இயங்க முடியுங்கிறது இருக்குல்ல, அதுவே வந்து ஒரு எவ்வளோ பெரிய முரண்பாடுகள் நிறைந்த ஒரு அமைச்சரவை அது இருக்குங்கிறத காட்டுது. என்னால் எனக்கு வந்து உங்களால் உங்கள் அமைச்சரவை வந்து ஒழுங்காக வேலை செய்ய முடியுமானே கவலையாக இருக்குது.
அடுத்த அமைச்சரவை கூட்டம் பொதுமக்கள் மத்தியில் நடக்கும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பு அழைப்பாளராக அழைப்பு கொடுக்குறோம் ஐயா.
காத்திருப்போர் பட்டியலில் இருக்கிற அமைச்சர்களுக்கும்.
அமைச்சரவை கூட்டம் பொதுமக்கள் முன்னால் நடக்குமா?
கண்டிப்பாங்க ஐயா,
அப்படியானா நிச்சயமாக வந்து அதுக்கான அது நேரடி ஒளிபரப்பு செய்கிற உரிமையை வந்து நியூஸ் செவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் மிக அதிகமான டிஆர்பி ரேட்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
நிச்சயம் ஐயா. கண்டிப்பாக.
உண்மையாகவே நீங்க இதை கற்பனை இல்லை, நேரடி அரசியலுக்கே நீங்க வரக்கூடிய நல்ல ஆளுமை திறனோடு இருக்கலாம்.
ரொம்ப நன்றி.
நீங்க வரலாம் தாராளமா.
ரொம்ப.
ரெண்டாவது ஐயா சொன்ன மாதிரி அமைச்சரவையில் அங்கங்கே பாயிண்டடாக இருந்தால் கூட ரொம்ப தெளிவாக வார்த்தைகள் இருக்குது. தீர்க்க தரிசனத்தோட தொலைநோக்கு பார்வை எதெல்லாம் போட்டால் கூட இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய திட்டங்களை, முன்வைக்கக்கூடிய திட்டங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே உள்ள ஒன்று இல்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் சேர்த்தே உருவாக்குது.
ஏன் ஓசிக்கும் ஓப்பன் டு ஆளுக்கும் என்ன வேறுபாடு?
எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டியை தாண்டி மீதி இருக்கக்கூடிய இனங்கள் எல்லாம் அந்த ஓசியிலே போட்டி போடட்டும்.
ம் அறுவரிலும் முதல் இடத்தை பெற்றிருப்பவர்.